அண்மை செய்தி. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. முதலமைச்சரை விமர்சித்து அவதூறாக பேசிய வழக்கில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. முதலமைச்சரை விமர்சித்து அவதூறாக பேசிய வழக்கில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது முன்னாள் அதிமுக அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவதூறாக பேசியதற்கு எதிராக அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் கடும் கண்டனத்தை தெரிவித்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திண்டிவனத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கடுமையான வார்த்தைகளால் அவதூறாக அவர் பேசியிருந்தார். இதற்கு எதிராகத்தான் அவர் மீது அவதூறு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கிரிமினல் அவதூறு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார். அந்த வழக்கு தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் சுதான்சு தூலியா மற்றும் அசானுதீன் அமானுல்லா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அதாவது முதலமைச்சர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே, நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு சி வி சண்முகம் பேசியது ஏற்புடையதல்ல, மிக மோசமான வார்த்தைகளால் அவர் கூறியிருக்கிறார் என்று தெரிவித்தார். அப்போது நீதிபதிகள் அவருடைய வார்த்தைகளுடைய பல பகுதிகள் மிக மோசமானவை என்று குறிப்பிட்டார்கள். இதனைத் தொடர்ந்துதான் ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முதலில் இந்த நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பிறகு வழக்கை ரத்து செய்வதா வேண்டாமா என்பது குறித்து முடிவு செய்யப்படும். பொது நலன் கருதி இது போன்ற ஒரு மன்னிப்பை வந்து அவர் கோர வேண்டியது அவசியம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை விடுக்கும் அளவில் உச்சநீதிமன்றம் இன்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதன் பிறகுதான் வரும் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு உள்ளாக அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு தற்போது அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சந்தியா.
அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. முதலமைச்சரை விமர்சித்து அவதூறாக பேசிய வழக்கில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சி வி சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.